என்னுடைய கணிப்பின்படி இதை எடுத்து பார்த்தால் கண்டிப்பாக 140 இடங்களிலே இந்த மேனிப்புலேஷன் நடந்ததற்கு அடிப்படை ஆதாரமே 140 கலெக்டர்களிடம் திரு அமித்ஷா அவர்கள் போன் பண்ணி பேசி முடிவை மாற்றியதுதான் இதற்கு காரணம். அந்த 140 தொகுதிகளிலே இவர்கள் கான்சன்ட்ரேட் பண்ணாலே 140ம் ஃப்ராடுத்தனத்தில் உச்சத்தில் மேனிப்புலேட் பண்ணப்பட்டதுதான். மற்ற ஒரு 200 இடங்கள் இவர்கள் தானாக வந்து விடுவார்கள் என்று இவர்கள் நம்பினார்கள். அதில் உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய அடியை அவர்களுக்கு கொடுத்து விட்டது. இவர்கள் தொடாத இடங்களிலே இவர்கள் தோற்றுவிட்டார்கள். தொட்ட 140 தொகுதிகளிலே இவர்கள் ஜெயித்து இருக்கிறார்கள். எனவே இது வந்து கிட்டத்தட்ட இல்லை என்று சொன்னால் பிஜேபி 100 இடங்களில் சுருக்கப்பட்டிருக்கும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். இதை மாற்றி தேர்தலை தெல்லுமுள்ளு தேர்தலாக மாற்றி தேர்தலை ஒரு ஃப்ராடு தேர்தலாக நடத்தி பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு உறுதுணையாக இருந்த இந்த தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் ஆணையம் எக்ஸ்போஸ் பண்ணப்படும். ஒரே போட்டோவை பல்வேறு வாக்குகளுக்கு இவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அட்ரஸை தப்பா போட்டிருக்காங்க, ஜீரோ போட்டிருக்காங்க, ஜீரோ போட்டு ஏகப்பட்ட பேர் அட்ரஸ் போட்டிருக்காங்க. ஒரே அட்ரஸ்ல 100 பேர் 80 பேர் இருக்கிற மாதிரி இவங்க இப்போ வாக்காளர்களை சேர்த்திருக்கிறார்கள். இந்த வாக்காளர்கள் யாருமே இல்லாத வாக்காளர்கள். இந்த வாக்காளர்களை வைத்து, இந்த வாக்குகளை வைத்து இவிஎம் மூலமாக 5 மணிக்கு மேல எந்த வாக்காளரும் ஓட்டு போடாமலே இவிஎம்ல கவுண்டை கூட்டி வாக்கை இவர்கள் இவிஎம் மூலமாக வாக்களிக்க வைத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதுதான் அந்த பிராடுத்தனத்தினுடைய உச்சம். இந்த அதிமுகவை அழிப்பதற்கு பிஜேபி ரெடியா இருக்கு. ஒரு சைடு பிஜேபி அழித்துக் கொண்டிருக்கிறது, இன்னொரு சைடு விஜய் அழித்துக் கொண்டிருக்கிறார், இன்னொரு சைடு வந்து சீமான் அழித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் அனைவருமே அதிமுக அளிக்கிறார்களே ஒழிய திமுகவிடம் இவர்கள் வாக்குகள் பலிக்காது, ஜம்பம் செல்லாது. இதை ஆனால் இது அத்தனையுமே தூக்கி எறிந்துவிட்டு பிஜேபி வெற்றி பெறுவதற்கு அனைத்து வழிகளும் அமித்ஷாவிடம் இருக்கிறது. எனவே நீங்க போடக்கூடிய எந்த கணக்கும் செல்லாதுப்பா, நான் இவிஎம்ல என்ன கணக்கு போடுறேனோ அதுதான் ஜெயிக்கும் என்று அமித்ஷா முடிவெடுத்து விட்டார். 30 நாள் கேஸ் போட்டு 30 நாள் உள்ள வச்சா தூக்கி அவர்கள் பதவி இழக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கருப்பு சட்டத்தை முதற்கொண்டு அனைத்து சட்டங்களும் தூக்கி எறியப்பட்டால் மட்டும்தான் இந்தியாவில் ஜனநாயகம் தலைக்கும். அதற்கு வேற வழியே ஒண்ணுமே கிடையாது. இந்த தேர்தல் கமிஷனை எதிர்த்து ஒட்டுமொத்த இந்தியாவும் களமிறங்க வேண்டும், போராட வேண்டும், களத்திற்கு வர வேண்டும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே திரு Rahul Gandhi அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டை வீசினாரு. இந்த நீங்க சொன்னது போல அந்த பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு இந்த மகப்புராங்கிற தொகுதியில வந்து அவர் முன் வச்சிருந்தாரு. இப்போ அதுக்கு அடுத்ததாக இப்போது அண்மையா வந்திருக்கக்கூடிய செய்தி, கிட்டத்தட்ட 70ல இருந்து 80 லோக்சபா கான்ஸ்டிடியூவன்சி கடந்த 2024 நடந்த அந்த தேர்தல்ல மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. அந்த மால் பிராக்டிஸை வந்து இப்ப நாங்க வந்து நெக்ஸ்ட் ஒரு இன்னும் வரக்கூடிய ஒரு சில மாதங்கள்ல காங்கிரஸ் கட்சி சார்பாக அது வந்து எக்ஸ்போஸ் செய்யப்படும், Rahul Gandhi அதை வெளியிடுவார் என்ற தகவல்கள் தற்போது வந்த வண்ணமாக இருக்கிறது. ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியிலேயே நம்ம பார்த்தோம், ஒரு லட்சத்தி சொல்ற வாக்காளர்கள் வந்து போலி வாக்காளர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி அடுக்கடுக்கான பல தரவுகளோடு குற்றச்சாட்டுகளை வந்து அவர் வெளிப்படுத்தினா நம்மளால பார்க்க முடியுது. இப்போது 70ல இருந்து 80 லோக்சபா கான்ஸ்டிடியூன்சிலேயே வந்து இவ்வளவு பெரிய மால் பிராக்டிஸ் அப்படிங்கிற தூக்கி போடுறாரு அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
என்னுடைய கணிப்பின்படி நான் தேர்தல் 2024 தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கும் போதே சொன்னேன், 140 இடங்கள் இந்த மேனிப்புலேஷன் நடந்திருக்கிறது என்று. இப்பொழுதுதான் 70 இடங்களிலே அவர்கள் வந்து அதற்கான தரவுகளை எடுத்திருக்கிறார்கள். இதை எடுத்து பார்த்தால் கண்டிப்பாக 140 இடங்களிலே இந்த மேனிப்புலேஷன் நடந்ததற்கு அடிப்படை ஆதாரமே 140 கலெக்டர்களிடம் திரு அமித்ஷா அவர்கள் போன் பண்ணி பேசி முடிவை மாற்றியதுதான் இதற்கு காரணம்.
எஸ்.
அந்த 140 தொகுதிகளிலே இவர்கள் கான்சன்ட்ரேட் பண்ணாலே 140ம் ஃப்ராடுத்தனத்தில் உச்சத்தில் மேனிப்புலேட் பண்ணப்பட்டதுதான். மற்ற ஒரு 200 இடங்கள் இவர்கள் தானாக வந்து விடுவார்கள் என்று இவர்கள் நம்பினார்கள். அதில் உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய அடியை அவர்களுக்கு கொடுத்து விட்டது. அதே போல மற்ற இடங்களிலே இவர்கள் தொடாத இடங்களிலே இவர்கள் தோற்றுவிட்டார்கள். தொட்ட 140 தொகுதிகளிலே இவர்கள் ஜெயித்து இருக்கிறார்கள். எனவே இது வந்து கிட்டத்தட்ட இல்லை என்று சொன்னால் பிஜேபி 100 இடங்களில் சுருக்கப்பட்டிருக்கும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். இதை மாற்றி தேர்தலை தெல்லுமுள்ளு தேர்தலாக மாற்றி தேர்தலை ஒரு ஃப்ராடு தேர்தலாக நடத்தி பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு உறுதுணையாக இருந்த இந்த தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் ஆணையம் எக்ஸ்போஸ் பண்ணப்படும். இந்த 70 தொகுதிகளில் தேர்தல் ஆணையம் செய்தது தவறு என்ற டேட்டாவை திரு Rahul Gandhi ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா, அவர் ப்ரூவ் பண்றது மாஸ்டர் ரோல்ல இருக்கக்கூடிய டேட்டா தவறுகளை. அந்த டேட்டா தவறுகளை எப்படி அவர்கள் செயல்படுத்தினார்கள் என்று நீங்கள் பார்த்தால், மாஸ்டர் ரோல்ல இவர்கள் போலி ஐடென்டிட்டி கார்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. போலியா வாக்காளர்களை ஒரே வாக்காளரை மல்டிபிள் இடத்துல வாக்களிக்க வைத்திருக்கிறார்கள், கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரே போட்டோவை பல்வேறு வாக்குகளுக்கு இவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அட்ரஸை தப்பா போட்டிருக்காங்க, ஜீரோ போட்டிருக்காங்க. ஜீரோ போட்டு ஏகப்பட்ட பேர் அட்ரஸ் போட்டிருக்காங்க. ஒரே அட்ரஸ்ல 100 பேர் 80 பேர் இருக்கிற மாதிரி இவங்க இப்போ வாக்காளர்களை சேர்த்திருக்கிறார்கள். இந்த வாக்காளர்கள் யாருமே இல்லாத வாக்காளர்கள். இந்த வாக்காளர்களை வைத்து, இந்த வாக்குகளை வைத்து இவிஎம் மூலமாக 5 மணிக்கு மேல எந்த வாக்காளரும் ஓட்டு போடாமலே இவிஎம்ல கவுண்டை கூட்டி வாக்கை இவர்கள் இவிஎம் மூலமாக வாக்களிக்க வைத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதுதான் அந்த பிராடுத்தனத்தினுடைய உச்சம். இந்த பிராடுத்தனம் வெளிப்பட்டால் 2024 தேர்தல் கண்டிப்பாக 70 தொகுதிகளிலே இந்த பிராடுத்தனம் வந்து மாஸ்டர் ரோல மேனிப்புலேட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக இவிஎம் மேனிப்புலேட் பண்ணப்பட்டிருக்கும். அந்த இவிஎம் விவிபேட்டருடைய பிரிண்ட் அவுட் இப்ப அழிஞ்சிருக்கும். ஏன்னா தெர்மல் பிரிண்டர் போட்டு அழிச்சிருப்பாங்க, அதை எரிச்சிருப்பாங்க. ஏன்னா தேர்தல் கமிஷன் அதை எரிக்க உத்தரவு விட்டுருச்சு.
ஓ!
ஒரு 45 நாள்ல எரிக்க உத்தரவு போட்டுருச்சு. ஏன்னா வச்சிருந்தா இந்தியா முழுமைக்கும் குப்பை ஆயிரும்ல. அந்த ஓட்டு ஸ்லிப் வச்சிருந்தா இந்தியா முழுமைக்கும் குப்பை ஆயிரும்.
<laughs>
அதை வந்து இது பண்றதுக்கு இன்னொரு சுவிட்ச் பாரத் போடணும் பிரதமர்.
<laughs> ம். ம். ம்.
அதனால உடனே எரிக்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி 45 நாள்ல சிசிடிவி ஃபுட்டேஜை காலி பண்ண சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ஹார்ட் டிஸ்க் பத்தாது. அப்புறம் அமெரிக்காவிலையும் இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க் டேட்டா சென்டர்லாம் பத்தாது.
ம்.
அதனால அதையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சம், ஒரு கோமாளித்தனத்தின் உச்சம். இதை நம்பிக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் இருக்கு, இதை நம்பிக்கிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்றதான் கரெக்ட்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. இதை நம்பிக்கொண்டு படித்த வழக்கறிஞர்கள் வாதாடுகிறார்கள் என்று சொன்னால் இந்தியா எப்படிப்பட்ட கயவர்களின் கைகளிலே சிக்கி சின்னாபின்னமாக சிதறு கொண்டு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதை
சார் இவங்க ஸ்ட்ரக்சரா இல்ல இதுல ஒரு சின்ன கேள்வி. ஸ்ட்ரக்சரா பிஜேபி இத செய்தாங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் காங்கிரஸ் கட்சி வைக்குது. 2023ஆம் ஆண்டு ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள் பார்லிமென்ட்ல. தேர்தல் ஆணையர் மீது வழக்கு பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டத்த கொண்டு வருது. சோ அப்பவே அவருக்கு வந்து ஒரு ஒரு உச்ச அதிகாரம், ஒரு ஆளுநர போல, ஆளுநருக்கு எப்படி ஒரு உத்தரவுகள் பிறப்பிக்க முடியாதோ, எப்படி வழக்கு பதிவு செய்ய முடியாதோ, அது போல தேர்தல் ஆணையருக்கு 2023ல அப்படி ஒரு சட்டத்த கொண்டு வராங்க. அதன் பிறகு பார்க்கிறோம் உச்சநீதிமன்றம் சொல்கிறது, நீங்க தேர்தல் ஆணையத்தை நியமிக்கிறோம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ், எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் இந்த மூவரும் இருந்தா தான் வந்து அமைக்க முடியும்னு சொல்லுது.
அப்பதானே
ஆனால் நம்முடைய NDA கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, அது அந்த இடத்துல வந்து அமைச்சரை கொண்டு வந்துருச்சு. சோ அமைச்சர் ஆல்ரெடி அவர் பிஜேபியே தான் இருப்பாரு. சோ அது ஒண்ணு. அது தொடர்ந்து இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற ஒரு இதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ அதை ஸ்ட்ரக்சரா கரெக்டா பிளான்டா நடக்குதா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் வைக்கப்படுது.
பிளான் தாங்க. என்ன நீங்க புதுசாக கேட்குறீங்க? அதை பிளான் பண்ணி அவங்க ஒரு 30 ஆண்டு கால பிளானை போட்டு அந்த பிளானுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சு நாளைக்கு எதிர்கட்சிகள் ஒற்றுமை கூட்டணின்னு சொல்லிட்டு இருந்தா அதை வந்து அவங்க வந்து 30 ஆண்டு கால பிளான் போட்டாங்க.
ம்.
அவங்க வந்து பிளான் போட்டு நீதித்துறையில் அவர்கள் ஆட்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல அவர்கள் ஆட்கள் மற்றும் அனைத்து துறைகளிலையும் அவர்கள் ஆட்களை உள்ளே புகுத்தி விட்டார்கள். இனிமேல் இவர்கள் சொல்வதுதான் நடக்கும். இவர்களுக்கு அந்த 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 சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிப்பதற்கு எலெக்ஷன் கமிஷனர் மேல எந்த வழக்கு தொடர முடியாது என்று ஒரு சட்டத்தை இயற்றி வைக்கிறார் என்று சொன்னால், அப்படி சட்டத்தை போட்டாதான் இதுல வரக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர் இவங்க சொல்றதை கேட்பாரு, இவங்க சொல்றபடி தப்பெல்லாம் செய்வார், இவங்க சொல்லக்கூடிய அனைத்தையும் செய்வார். அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரா இல்லையாப்பா? சுப்ரீம் கோர்ட் கேட்டா பதில் சொல்ல முடியாது, எஸ்ஐஆர் பத்தி உனக்கு டேட்டா தர முடியாது, சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க முடியாது, எங்க ரூல்லே கிடையாது, நாங்க ஒரு ஆளை சொன்னா ஒரு கேள்வி கேட்டா ரூலே மாத்திட்டோன்றான். சரி, இத்தனையும் பண்றதுக்கு காரணம் என்ன? 2023 தேர்தல் கமிஷனை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட சட்டம் தான். அப்ப இவர்கள் திட்டப்பட்டு செலக்டிவா இவர்கள் இதுக்கான ஒரு பேக்ரவுண்டை கிளியரா கிரியேட் பண்ணி கொண்டு வராங்க. அப்ப இதை வந்து தடுக்கணும் அப்படின்னா மக்கள் போராட்டத்தின் மூலமாகத்தான், மக்களது புரட்சியின் மூலமாகத்தான் சுப்ரீம் கோர்ட் வந்து தலையிட்டு இந்த தேச விரோத கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிரான அனைத்து சட்டங்களையும் தூக்கி எறிய வேண்டும். பிஜேபி நிறைவேற்றிய அனைத்து சட்டங்களையும் ரீசெண்டா இயற்றிய இந்த பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மேல 30 நாள் கேஸ் போட்டு 30 நாள் உள்ள வச்சா தூக்கி அவர்கள் பதவி இழக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கருப்பு சட்டத்தை முதற்கொண்டு அனைத்து சட்டங்களும் தூக்கி எறியப்பட்டால் மட்டும்தான் இந்தியாவில் ஜனநாயகம் தலைக்கும்.
அமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர். ம்.
அதற்கு வேற வழியே ஒண்ணுமே கிடையாது. இந்த தேர்தல் கமிஷனை எதிர்த்து ஒட்டுமொத்த இந்தியாவும் களமிறங்க வேண்டும், போராட வேண்டும், களத்திற்கு வர வேண்டும். நாம் மாணவர்கள் மத்தியிலே, இளைஞர்கள் மத்தியிலே, பெண்கள் மத்தியிலே, படித்தவர்கள் மத்தியிலே, பொதுமக்கள், சாதாரண மக்கள் மத்தியிலே இந்த விழிப்புணர்ச்சியை கொண்டு சேர்த்து அதன் மூலமாக ஒரு மாபெரும் இந்திய பாரத் பந்த் போராட்டத்தை அறிவித்து அந்த பாரத் பந்த் போராட்டம் ஒட்டுமொத்த சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இது இன்னமும் தூங்கிட்டு இருந்தாங்க, இந்தியா கூட்டணி தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அடுத்த தேர்தலில் நவம்பர் நடக்கக்கூடிய பீகார் தேர்தல் பிஜேபி ஜெயிக்கும், வெற்றி பெறும்.
<laughs>
2026 மே மாசம் நடக்கக்கூடிய தமிழக தேர்தலில் பிஜேபியினுடைய தலைமையிலே பப்பட் எடப்பாடி பிஜேபியினுடைய ஒரு தலையாட்டி பொம்மையாக ஆட்சி அமைப்பார்.
ஏன்னா ஏற்கனவே அமித்ஷா வேற கணக்கு சொல்லிட்டாரு 39% நீங்க சொன்ன மாரி.
ஆமா ஆமா, 3% கூட்டி ஓட்டு போட்டா ஆமா வாங்கியிருப்பாரு மக்கள். 39% அவங்கள்ட்ட ஏற்கனவே இருக்குல்ல, இன்னும் 2-3% ஓட்டு போட்டாலே போதும், திமுக ஜெயிச்சிடலாம்.
<chuckles> ம்.
அப்ப ஜெயிச்சது உண்மையா ஜெயிச்சாருன்னு சொல்லி இவங்க ஒரு கணக்கு வாங்கிச்சிருவாங்க.
ம். ம்.
அதனாலதான் இன்றைக்கு எடப்பாடி அந்த ஒரு குருட்டு நம்பிக்கையில எப்படி ஜெகனை ஜெயிக்க வைத்ததோ பிஜேபி, அதை போல தன்னையும் ஜெயிக்க வைத்து விடுவார்கள் என்று எடப்பாடி நம்பிக்கொண்டிருக்கிறார். ஜெகனை ஜெயிக்க வைத்து, ஜெகனை கோமாளித்தனமான ஆட்சி நடத்த வைத்து இன்றைக்கு அந்த ஆட்சியை பவன் கல்யாண்கிட்டையும் சந்திரபாபு நாயுடுகிட்டையும் பிடுங்கி கொடுத்தது பிஜேபி. எடப்பாடியை ஜெயிக்க வைத்து எடப்பாடியை பொம்மை முதல்வர் ஆக்கி அந்த ஆட்சியை அண்ணாமலையிடம் பிடுங்கி கொடுத்து பிஜேபி ஆட்சியாக தமிழகத்திலே இவர்கள் உருவாக்குவதற்கு அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டு வருகிறார்கள். இவர்கள் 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 திட்டம் இரண்டு முறை இரண்டு திட்டமாக செயல்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். ஒன்று வந்து திமுகவை எதிர்ப்பதற்கு அண்ணாமலையை உருவாக்கி பார்த்தார்கள். அண்ணாமலை செல்ஃப் எடுக்கல, எவ்வளவோ முயற்சி செய்து செல்ஃப் எடுக்கல.
செல்ஃப் எடுக்காதனால அது வந்து ஒரு லெவலுக்கு மேல அந்த ஓட்டு வரல. இவர்களும் இவிஎம் வச்சு புஷ் பண்ணி பார்த்து 11.5% தான் ஓட்டு வந்தது. இதுக்கு மேல வரணும் அப்படின்னா யாரை கொண்டு வருவது? ஒரு சைட்ல சீமானை பாரத பிரதமர் முதல்வர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு சொல்லி ரவீந்திரன் துரைசாமி என்ற RSS காரர், அவருக்கு சின்சியர், அவர் RSS உடைய நபர், அவர் வந்து மோடிக்கு ஆதரவானவர், அவர் வந்து சீமானை வந்து பிரதமருடைய கேண்டிடேட்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப RSS உடைய மோடியினுடைய முதலமைச்சர் கேண்டிடேட் சீமான் என்று அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு.
ஆமா, ஆமா.
இதை சீமான் இதுவரைக்கும் மறுக்கவும் இல்லை, அதை பத்தி இல்லைன்னு சொல்லவும் இல்லை. ஆனா அவரும் பிஜேபி எடுத்து பேசிட்டு தான் இருக்காரு. அப்ப இவர்களை எப்படி நம்ம நம்புறது? பிஜேபியினுடைய ஆள் என்று நம்பாமல் எப்படி? அப்ப அண்ணாமலை ஷார்ட் எடுக்கல, அண்ணாமலையால ஜெயிக்க முடியலன்னு சொன்ன உடனே சீமான ஒரு சைடு ஒரு கோஷ்டி புஷ் பண்ணுது. ஆனா சீமான புஷ் பண்ணக்கூடிய கோஷ்டி உனக்கு செல்ஃப் எடுக்காது, இது நடக்காது என்று சொல்லிட்டு மோடி டைரக்டாக IRS officer Arun குமாரை வந்து விஜய்கிட்ட அனுப்பி விஜய் மூலமாக திமுகவை எதிர்த்து கிறிஸ்தவ முஸ்லிம்கள் வாக்குகளையும் தலித் வாக்குகளையும் சிறுபான்மையினர் வாக்குகளையும் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மற்ற ஜாதி விளிம்பு நிலை ஜாதியை சேர்ந்த மக்களது வாக்குகளையும் பெற்று வெற்றி பெற்று விடலாம் என்ற அடுத்த திட்டம் தயாராகித்தான் இப்ப விஜய் களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறார். எனவே அண்ணாமலை ஃபெயிலியர், சீமான் கொண்டு வருவதற்கு ஒரு கோஷ்டி முயற்சி கொண்டிருக்கிறது.
ம், ம்.
அந்த நப்பாசையில் சீமானும் இருக்கிறார். ஏன்னா ரவீந்திரநாத் சொல்லிட்டார், ஒருவேளை திடீர்னு மோடி நம்மளை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி நம்மளை வந்து ஒரு சிண்டே மாதிரி அனௌன்ஸ் பண்ணாலும் பண்ணிடுவாங்க என்ற நப்பாசையில் அவர் இருக்கிறார். எனவே இவர்கள் அனைவருமே பிஜேபியினுடைய ஒரு முகமாக இல்லை மற்றொரு முகமாக, எப்படி தலித் மாயாவதி ஒரு ஸ்பாயிலராக உத்தரப்பிரதேசத்தில் இருந்து இவ்வளவு நாள் பிஜேபியை வளரவிட்டாரோ, எப்படி வந்து ஒவைசி முஸ்லிம்களது
ம். உங்களை பிரித்து ம்.
வாக்குகளை எல்லாம் பிரிச்சு பிஜேபி வெற்றி பெற வைத்தாரோ, அதே போல ஒரு சூழலை இன்றைக்கு அதிமுக செய்கிறது.
ம், ம்.
அதிமுக அழிப்பதற்கு பிஜேபி களமிறங்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அதிமுகவை அழித்து யார் இதுல ஜெயித்து இரண்டாம் இடத்திற்கு வருவார்கள் என்பதற்கு விஜயும் சீமானும் களத்தில் இறக்க விடப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் திமுகவை அழிக்கிறேன் என்ற பேர்வையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறார்கள். எனவே இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாற்றாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வர வேண்டும் என்று சொன்னால், எடப்பாடி உட்பட இன்றைக்கு எந்த அதிமுக தலைவர்கள் பிஜேபியுடைய ஆதரவோடு நிற்கிறார்களோ அனைவரும் தோற்கடிக்கப்பட வேண்டும். தோற்கடிக்கப்பட்டால் தான் அதிமுக மீண்டு மீண்டு எழும். புது தலைமையிலே எம்ஜிஆர் உருவாக்கிய கொள்கையின்படி பொதுச் செயலாளர் என்பவர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு தலைமையிலே அதிமுக மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று வரும். அப்பொழுது வரும் பொழுது இந்த அதிமுக திமுக எதிர்க்கிறேன் பேர்வழி என்று சொல்லி பிஜேபியினுடைய கையாளாக செயல்படக்கூடிய அனைத்து சக்திகளும் புறந்தள்ளப்பட்டு ஓடும். இது நடக்கும். இது நடந்து எம்ஜிஆரது கனவு நனவாக வேண்டும்.
அந்த ஒரு வந்தால் அதிமுக பிழைக்கும். இல்லை என்று சொன்னால் இந்த அதிமுகவை அழிப்பதற்கு பிஜேபி ரெடியா இருக்கு. ஒரு சைடு பிஜேபி அழித்துக் கொண்டிருக்கிறது, இன்னொரு சைடு விஜய் அழித்துக் கொண்டிருக்கிறார், இன்னொரு சைடு வந்து சீமான் அழித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் அனைவருமே அதிமுக அளிக்கிறார்களே ஒழிய திமுகவிடம் இவர்கள் வாக்குகள் பலிக்காது, ஜம்பம் செல்லாது. இதை ஆனால் இது அத்தனையுமே தூக்கி எறிந்துவிட்டு பிஜேபி வெற்றி பெறுவதற்கு அனைத்து வழிகளும் அமித்ஷாவிடம் இருக்கிறது. எனவே நீங்க போடக்கூடிய எந்த கணக்கும் செல்லாதப்பா, நான் இவிஎம்ல என்ன கணக்கு போடுறேனோ அதுதான் ஜெயிக்கும் என்று அமித்ஷா முடிவெடுத்து விட்டார். அதை தடுக்காவிட்டால் கண்டிப்பாக பிஜேபி இங்கு ஆட்சி அமைக்கும்.
நிச்சயமா சார். இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமாக நடக்கக்கூடிய இந்த கேம்பெயின் அது வந்து நாடு முழுக்க விரிவடைய வேண்டும். தொடர்ந்து நீங்கள் பல ஆண்டுகளாக வந்து இந்த தேர்தல் முறையாக நடைபெறவில்லை. பல முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று தனிநபராக நீங்கள் வந்து வழக்கு லீகல் ஃபைட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க. மக்கள் மத்தியிலும் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இதை இப்போதுதான் சற்று உணரத் தொடங்கி இருக்கிறது. இது ஸ்ட்ரக்சரா அவங்க வந்து பிளான்டா, ப்ரீ பிளான்டா செய்யறாங்க. 30 வருஷம் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட அவங்க செய்றாங்க. இதை நம்ம வந்து முறியடிக்கணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தி, ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் மூலியமாக மட்டும்தான் செய்ய முடியும் என்று சொல்லி பல உன்னதமான கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மிக வணக்கம். Thank you.